இந்த வண்டி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்டு, இது ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, செல்ஃப் மோட்ரு வித் பேட்ரி புதுசு மாற்றிருக்காங்க. இது வந்து எலி வந்து என்ன பண்ணியிருக்குனாக்கா ஒயரை கடிச்சிட்டு இருக்குது. அதனால் வண்டி வந்து சுத்தமாக கிராங்க் ஆகலை. வித் செல்ஃப் மோட்ரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு செல்ஃப் மோட்டரே வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதை செக் பண்ணியாச்சு. செக் பண்ணதில் வந்து பார்த்தோன்னாக்கா எலி வந்து கரெக்டாக சேஸுக்கு, அதாவது அப்புறம் பேக் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கடிச்சிருக்கு. பார்த்திங்க அப்படின்னா தெரியும் வீடியோவில். இது வந்துட்டு சுத்தமாக எட்ஜஸில் கடிக்கிறதுனால ECM back side கடிச்சிருக்கு. அதனால் வந்து தெரியல. அதனால் வந்து சரியாக கஸ்டமரும் பார்க்க முடியல, மெக்கானிக் யாரும் பார்த்தாங்களான்னு சரியாக தெரியல. அதனால் வந்து கடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒயரை ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த ஒயர் வந்து பார்த்தோன்னா கரெக்டான ஒயருக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட் ஒயரையும் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணணும். மாற்றி பண்ணோம் அப்படின்னா ECM கூட போக வாய்ப்பு இருக்குது. இது எலி வந்து பார்த்தா அப்படின்னாக்கா இது மாதிரி அதாவது சேஃப்டியாக விடுங்க. வண்டி விட்டீங்க அப்படின்னா எங்கேயாவது வீட்டாண்ட எலி இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. அதனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கஸ்டமருக்கு செம்ம லாஸ். இது செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணிட்டாங்க, வித் பேட்ரி புதுசே போட்டு. ஒரு வண்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணணும். நீங்கள் வண்டி எடுத்து போய் விடுறீங்க அப்படின்னாக்கா அந்த மெக்கானிக் வந்து கரெக்டாக பார்ப்பாரான்றத கரெக்டாக தெரிஞ்சுட்டு விடுங்க. அது மாதிரி இப்போ லேட்டஸ்ட் வண்டி எல்லாமே பார்த்தோன்னா ஒயரிங் கம்ப்ளைண்ட் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கும் எலியினால். அதனால் கொஞ்சம் சேஃப். ஆன்லைனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரேட் கில்லர் நிறைய கிடைக்குது. அதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.